கவிதை எதுகுமே சொந்தமில்லா வாழ்க்கை. கவிதை எதுகுமே சொந்தமில்லாத வாழ்க்கை. பொய்யான உலகம் இது புறமுதுகில் குத்திவிடும். சொல்லிலும் செயலிலும் உயிரற்ற உலகம் இது. பொய்யின் பக்கத்தில் கொந்தளிக்கும் கடலிது. ஏமாத்தி மரித்தாலும் ஏணிப் படிகளாய் பயன்படுத்தும் உலகம் இது. நீ உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உன்னை குறிவைத்து மட்டம் தட்டும் திருக்குள்ள இருதயத்தை யாரால் திருத்தலாம்? கோணலான பாதையை யாரால் நிமித்தலாம்? தன்னலமும் தலைக்கனமும் உயர்ந்து நிற்கும் உலகம் இது. கருவறையின் தொப்புள் கொடி தொற்றிவிடும் மரபணுக்கள் பரம்பரை வியாதிகளை படமாக கடத்திவிடும். முதுமையும் நோயும் முட்டாளுக்கும் அறிவாளிக்கும் பாகுபாடு காட்டுமா? அறிவொளி வளர்ந்தாலும் உடல் பாகங்களை மாற்றினாலும் உயிரை எதுவரைக்கும் காப்பாற்றும். முதுமைக்கு போன பின்பு இளமைக்கு திரும்புமா? மரணத்தின் பிடிகளில் நீயும் நானும் ஒன்றுதானே. கடைசியில் எம் நிழல் கூட எமக்கு சொந்தம் இல்லையே. மண்ணுக்கே நாம் மண்ணோடு சொந்தமாவோம். மண்ணோடு நாம் மண்ணுக்கே சொந்தமாவோம். நன்றி.